Miraculous Medal, அதாவது அற்புத பதக்கம், இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அன்னை மரியாவே இந்த பதக்கத்தை, இந்த மிராக்குலஸ் மெடலை ஒரு நபர்கிட்ட செய்ய சொல்லி அதை உலக மக்களுக்கெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொன்ன விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இந்த மிராக்குலஸ் மெடலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1830ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரத்தில் வாழ்ந்த புனிதையான அருட்சகோதரி கேத்ரின் லபூர் அவங்களுக்கு அவங்க வாழ்ந்த அந்த கான்வென்ட்டினுடைய சிற்றாலயத்தில் அன்னை மரியா காட்சி கொடுக்குறாங்க. அந்த காட்சியில் அன்னை மரியா ஒரு உலக கோலத்தின் மீது, பூமி கோலத்தின் மீது நிற்கிறதையும், அவங்களுடைய கால் ஒரு பாம்பை வந்து நசுக்கிட்டு இருக்கிறதையும், அது மட்டும் இல்லாது அவங்களுடைய இரண்டு கைகளிலிருந்தும் ஒளி கீச்சுகள் செல்வதையும், அவங்களுடைய தலைக்கு மேலே ஒரு வாக்கியம் இருக்கிறதையும் பார்க்குறாங்க. அது என்ன வாக்கியம் அப்படின்னா, O Mary conceived without sin, pray for us who have recourse to thee அப்படின்ட்டு. அதனுடைய தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா, மரியே அமல உற்பவியே உம்மை நாடி வரும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படிங்கிற அந்த வார்த்தை. இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு அருட்சகோதரி கேத்ரின் லபூர் அதிர்ச்சியிலையும் ஆச்சரியத்திலையும் உறைந்து போய் நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் அன்னை மரியா அருட்சகோதரி கிட்ட, நீங்க பார்த்த இந்த காட்சியை ஒரு மெடலா செய்யுங்க, அதை செஞ்சு உலக மக்கள் எல்லாருக்குமே கொடுங்க, இதை கழுத்தில் அணியக்கூடிய ஒவ்வொருவருக்கும் மிக பெரும் அருட்வரங்கள் கிடைக்கும் அப்படின்னு அன்னை மரியா வாக்குறுதி அளிக்கிறாங்க. அவங்க கண்ட காட்சியினுடைய அடிப்படையில் அருட்சகோதரி லபூர் அவர்கள் அந்த மெடலை உருவாக்கி உலக மக்கள் எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. அந்த மெடலுடைய ஒரு பக்கத்துல என்ன இருக்கும் அப்படின்னா, அன்னை மரியா ஒரு பூமி கோலத்துக்கு மேலே நிற்கிறாங்க, அவங்க இரண்டு கைகள்ல இருந்தும் அந்த ஒளிக்கீச்சுகள் போறது மாதிரி இருக்கும், அவங்க தலையில அந்த வாக்கியம் இருக்கும். அதனுடைய இன்னொரு பக்கத்துல என்ன இருக்கும் அப்படின்னா 12 விண்மீன்கள் இருக்கும். அதுக்கப்புறம் எம், அன்னை மரியானுடைய பெயரை குறிக்கக்கூடிய எம் என்கிற பெயர் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு சிலுவை இருக்கும். அதுக்கு கீழே இரண்டு இதயங்கள் இருக்கும். அதுல ஒரு இதயத்துக்கு மேலே முள்முடி சூட்டப்பட்டிருக்கும், அதாவது இயேசுவை குறிக்கக்கூடிய இதயம். இன்னொரு இதயத்துல வந்து ஒரு ஈட்டி, ஒரு வாள் ஊடுருவது போல இருக்கும், அது அன்னை மரியானுடைய இதயம். இந்த இரண்டு இதயங்களுமே இயேசு மற்றும் அவருடைய தாய் அன்னை மரியானுடைய அன்பை உலகுக்கு வெளிப்படுத்தும் விதமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மெடல் எல்லா மக்களுக்கும் கொடுக்கப்பட்டது. இதை அணிந்த பலரும் பல்வேறு விதமான புதுமைகளை தன்னுடைய வாழ்க்கையில கண்டாங்க. நீங்க இந்த மிராக்குலஸ் மெடலை கழுத்தில் அணிஞ்சிருந்தீங்க அப்படின்னா எஸ்ன்னு பதிவு செஞ்சுட்டு எங்க வாங்குனீங்க அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. இந்த மிராக்குலஸ் மெடலை பத்தி தெரியாத உங்களுடைய கத்தோலிக்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.